ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரி செடியில் குறிப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கத்திரி பயிர்னு எடுத்துட்டோம்னா இதில் வந்து பல்வேறு வகையான பூச்சி தாக்குதலும் புழு தாக்குதலும் ஏற்படும். அதுவும் குறிப்பாக காய்ப்புழு தாக்குதல் அதிக அளவுலையும் தண்டு புழு தாக்குதல் அதிக அளவுலையும் ஏற்படும். இது இல்லாமல் சாரோஞ்சம் பூச்சின்னு பார்க்கும்போது வால் பேன்கள் ஏற்படும், அதேமாதிரி செம்பேன்கள் ஏற்படும். அண்ட் இது இல்லாமல் வெள்ளை ஈக்கள் தாக்குதலும் அதிக அளவில் கத்திரி செடியில் காணப்படும். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடியில் வெள்ளை ஈக்கள் தாக்குதல் அதிக அளவில் ஏற்பட்டுருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம டச் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வெள்ளை ஈக்கள் எல்லாமே பறந்துட்டுருக்கு. இது வந்து நம்ம ரிசல்ட் வைஸே இந்த வீடியோவில் டிஸ்கிரைப் பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு இந்த வெள்ளை ஈக்கள் அழிஞ்சதுக்கு பிறகு நம்ம அதை ஒரு கிளிப்பாக எடுத்து வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வெள்ளை ஈக்களும் சரி, கத்திரி செடியில் ஏற்படக்கூடிய புழுக்களும் சரி, நம்ம எப்படி அழிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒருவேளை இந்த வெள்ளை ஈக்களை வந்து கட்டுப்படுத்தலை அப்படின்னா எந்த மாதிரி ஆகுங்கிறது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற செடி தான் அதுக்கு வந்து ஒரு சாம்பிள். இப்போ இது வந்து நம்ம இந்த கத்திரி செடியை காப்பாற்றுறதுங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா இதில் வந்து வெள்ளை ஈக்கள் தாக்குதல் இந்த செடியில் அதிக அளவில் ஏற்பட்டிருக்கு. இதே இது சுற்றிலும் இருக்கக்கூடிய செடிகளில் வந்து ரொம்பவே குறைவாக தான் ஏற்பட்டிருக்கு. இந்த செடி மட்டும் நடவு செஞ்சதுலேருந்தே வெள்ளை ஈக்கள் தாக்குதல் அதிக அளவு ஏற்பட்டதுனால பூஞ்சான தொற்று ஏற்பட்டது மாதிரியும் வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டது மாதிரியும் தென்படுது. ஆனால் சுற்றிலும் இருக்கக்கூடிய செடிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தெளிவாகவே இருக்குது. ஸோ நம்ம வெள்ளை ஈக்கள் தாக்குதலையும் வால்பேன் தாக்குதலையும் கத்திரி செடியில் ஆரம்ப நிலையிலேயே கட்டுப்படுத்தலைங்கிற பட்சத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த கத்திரி செடி மாதிரியே பூஞ்சான தொற்று அதிக அளவு ஏற்பட்டது மாதிரியும் வைரஸ் தாக்குதலையும் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதற்கு பிறகு அந்த கத்திரி செடியை மீட்டெடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ அதை அழிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ரோகர். இந்த பூச்சிக்கொல்லி வந்து கேள்விப்படாத விவசாயிகளே இருக்க மாட்டாங்க. அண்ட் பயன்படுத்தாத பயிரே மோஸ்ட்லி இருக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஏன்னா இது வந்து அதிக அளவு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அண்ட் இது வந்து ஒரு லோ காஸ்டான பூச்சிக்கொல்லின்னு சொல்லலாம். இந்த பூச்சிக்கொல்லி வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் எடுத்து வந்திருக்கோம். ரெண்டு எம்எல் பயன்படுத்தும் போது தான் ரிசல்ட் வந்து உடனே நமக்கு கண்கூட தென்படும். ஸோ பதினாறு லிட்டர் ஸ்ப்ரே டேங்கு நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு எம்எல் எடுத்து வந்திருக்கோம். அண்ட் இது வந்து வெள்ளை ஈக்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சில பேன்களுக்கும் கேட்கும். அதே நேரத்தில் வால் பேன்களுக்கும் நல்லாவே கேட்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பேங்க் எக்ஸ், அதாவது ஐநூற்றி அஞ்சு குறிப்பிடக்கூடிய குளோரிபைரிபாஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜும் சைப்பர்மெத்தின் ஃபைவ் பர்சன்டேஜும் இருக்கக்கூடியது தான். இதையுமே நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் பதினாறு லிட்டர் ஸ்ப்ரே டேங்கு முப்பத்தி ரெண்டு எம்எல் எடுத்து வந்துருக்கோம். இது வந்து மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எல்லாமே ஒரு ஆவரேஜ் டோஸுக்கும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்தால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படின்னா தான் நம்ம மூணுலேருந்து நான்கு நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ண முடியும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ட்ரிவேனி லேம்டா, அதாவது லேம்டா சைக்ளோத்ரின் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய ட்ரிவேனி லேம்டா அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு எம்எல் எடுத்து வந்துருக்கோம். அண்ட் நம்ம இப்போ கலந்துருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி காம்பினேஷனில் புழுக்களை அதிக அளவு கட்டுப்படுத்தக்கூடியது இந்த லேம்டாவும் இதுக்கு முன்னாடி கலந்த பேங்க் எக்ஸ் அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியும் தான். இந்த ரெண்டு பூச்சிகளையும் சேர்த்து பயன்படுத்தும் போது கத்திரிச்செடியில் ஏற்படக்கூடிய தண்டு புழு, காய்ப்புழு இந்த மாதிரி எல்லா புழுக்களையுமே நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அண்ட் இது கூடவே மேக்ஸி விட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து பதினாறு எம்எல் எடுத்து வந்திருக்கோம். இப்படி நம்ம மொத்தமாக சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா கத்திரி செடியில் ஏற்படக்கூடிய சாரஞ்சம்பூச்சி தாக்குதலையும் ஏற்படக்கூடிய புழுக்கள் தாக்குதலையும் நம்மளால் சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். நெக்ஸ்ட் இப்போ கத்திரி செடிக்கு பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறத பற்றி பார்த்துடலாம். மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணும்போது முடிஞ்ச அளவு மாலை வேளையிலையும் இரவு வேளையிலையும் ஸ்ப்ரே பண்ணாமல் இருக்கிறது நல்லது. எதனால் அப்படின்னா பனி விடுறதுனால இலைகள் வந்து நனையக்கூடும். ஸோ நம்ம கலந்துருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லியோட அளவு வந்து தண்ணீரோடு கலக்கும்போது அது இன்னுமே டைல்யூட் ஆகும். ஸோ அதோட ரிசல்ட் வந்து குறையக்கூடும். அதே மாதிரி காலை வேளையில் ஸ்ப்ரே பண்ணும்போது பனி வந்து நல்லா வடிஞ்சு இலைகள் உலர்ந்ததுக்கு பிறகு ஸ்ப்ரே பண்ணணும். அண்ட் இந்த மாதிரி காலை வேளையில் ஸ்ப்ரே பண்ணாமல் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பகல் வேளையில் தைரியமாக ஸ்ப்ரே பண்ணலாம். எதனால் அப்படின்னா பகலில் செடி வந்து நன்கு உலர்ந்து தான் இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். அண்ட் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி காம்பினேஷன்ஸ் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு அது காய்ந்ததுலேருந்து சரியாக ஒரு இரண்டு மணி நேரம் மட்டும் மழை பெய்யாமல் இருந்தாலே போதும். அதற்கு பிறகு சாரல் மழையிலேருந்து மிதமான மழை வர பெஞ்சினாலும் கூட மருந்தோட எஃபெக்ட் வந்து செடியில் குறைஞ்சது மூணு நாள் வரை நிலச்சி நிற்கும். அதுக்கப்புறம் தான் ரெடியூஸ் ஆகும். மூணாவது நாளுக்கு பிறகே உடனே குறைஞ்சிரும். இதுவே கனமழையாக பெய்யுதுங்கிற பட்சத்தில் மருந்தோட எஃபெக்ட் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். எதனாலனா வேகமாக மழை பெய்யும் போது நம்ம ஸ்ப்ரே பண்ண கோட்டிங் வந்து உடனே கரைஞ்சிரும். ஸோ அதனால் அப்படி அதிகமான மழை பெய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் குறைஞ்சது ரெண்டு நாட்கள் வரை தான் பூச்சிகளோட எஃபெக்ட் வந்து பயிர்களில் இருக்கும். அதற்கு பிறகு உடனே புழு தாக்குதலும் சாரஞ்சம் பூச்சி தாக்குதலும் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய வெதரை பொறுத்து நீங்கள் வந்து அதோட ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி திருப்பி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் வீடியோவில் பார்க்குற கத்திரி செடி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ண கத்திரி செடி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கத்திரி செடியில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே வெள்ளை வெள்ளையாக புள்ளிகள் இருக்குது. அந்த வெள்ளை புள்ளிகள் எல்லாமே வெள்ளை ஈக்கள் தான். ஆனால் இப்போ வந்து இது எல்லாமே பறக்கலை. காரணம் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நேரடி தொடர்பு மூலயமா இந்த வெள்ளை ஈக்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து எவ்வளோ நேரத்தில் அழிஞ்சிருந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து சரியாக ஒரு மணி நேரத்தில் இந்த வெள்ளை ஈக்களெல்லாம் இந்த மாதிரி இலைகளில் இருந்து கிடக்குது. அண்ட் இது வந்து ஒரு மணி நேரத்தில் அழிஞ்சிருந்துருக்கு அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து ஒரு மணி நேரத்துக்கு பிறகு பார்க்குறோம். ஆனால் கான்டாக்டுக்குள்ளே வரக்கூடிய எந்த ஒரு பூச்சிகளுமே ஒரு பத்துலேருந்து இருபது நிமிடத்துக்குள்ளேயே இருந்துடும். இதுவே கான்டாக்டுக்குள்ளே வராத பூச்சிகள் தான் சாறு உரியும் போது பிறகு அழியும். அது வந்து ஒரு மணி நேரம் அப்படிங்கிற காலகட்டம் கிடையாது, அதற்கு மேலேயே ஆகும். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட அக்ரிகல்ச்சர் சேனலோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் நம்மளோட செகண்டரி சேனலான அக்ரிகல்ச்சர் ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கக்கூடிய சேனல் ப்ரொஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். அதில் அக்ரிகல்ச்சர் ஷார்ட் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.